செங்கடல் விவகாரம், ஜேமன் தலைநகர் மீது அமெரிக்கா வான்வெளி தாக்குதல். இஸ்ரேல் gaza வில் கைதிகளை பரிமாறிக்கொள்வதற்கு எடுக்கப்படும் நடவடிக்கை. வங்கதேசத்தில் அடுத்த ஆண்டு தேர்தல் வெளியான அறிவிப்பு. syria மீது இஸ்ரேல் நிலநடுக்க வெடிகுண்டு வீசி தாக்குதல். நியூசிலாந்திற்கு விடுக்கப்பட்ட tsunami எச்சரிக்கை. வெள்ளை மாளிகையில் தனது இறுதி கனுகா விருந்தில் பேசிய ஜோ பைடன், அமெரிக்க அதிபர் பதவி விலகும் வரை gaza வில் உள்ள எஞ்சிய கைதிகளை விடுவிக்க தொடர்ந்து பணியாற்றுவதாக உறுதியளித்துள்ளார். மேலும் தெரிய வருகையில், நான் நூறுக்கும் மேற்பட்ட பணிய கைதிகளை வெளியே எடுத்துள்ளேன். அவர்கள் ஒவ்வொருவரும் வீட்டிற்கு வரும் வரை நான் நிறுத்த மாட்டேன் என பைடன் கூட்டத்திலிருந்து உற்சாகப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் ஜனவரியில் பதவி விலகவுள்ள அமெரிக்க தலைவர் நீங்கள் ஒரு சியோனிஸ்டாக இருக்க ஜூதராக இருக்க வேண்டியதில்லை என்று தனது நம்பிக்கையை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவிக்கையில், ஜனவரி இருபது அன்று வெள்ளை மாளிகைக்குள் நுழைவதற்குள் மீதமுள்ள கைதிகளை விடுவிக்கும் ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் உடன்படவில்லை என்றால் அது இனிமையாக இருக்காது என்று தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது. மேலும் செங்கடலில் உள்ள கப்பல் பாதைகளில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் தாக்குதலை எதிர்கொள்வதற்காக நல்ல மூலோபாயம் அமெரிக்காவிடம் இல்லை என அட்லாண்டிக் கவுன்சிலின் ராணுவ ஆய்வாளரும் மூத்த ஆலோசகருமான ஹார்லன் உல்மன் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் செங்கடலில் உள்ள அமெரிக்க கடற்படை போர்க்கப்பல்கள் மற்றும் வணிக கப்பல்களுக்கு எதிரான தாக்குதல்களை ஒருங்கிணைக்க ஹவுதிகள் பயன்படுத்திய ஜேமன் தலைநகர் சனாவில் உள்ள கட்டுப்பாட்டு வசதி மீது அமெரிக்கா வான்வழி தாக்குதலை நடத்தியதாக கூறியுள்ளது. இந்த நிலையில் எகிப்து அதிபர் அப்தெல் பத்தாக், எல்சிசி மற்றும் Hamad bin Isa Al Khalifa ஆகியோர் தங்களது உரையாடலில் உடனடி போர் நிறுத்தத்தின் அவசியத்தை வலியுறுத்தியுள்ளனர். இந்த நிலையில் gaza மற்றும் இஸ்ரேலில் உள்ள பாலஸ்தீனிய குழுக்களுக்கு இடையில் கைதிகள் மற்றும் கைதிகளை பரிமாறிக்கொள்வதற்கும் அத்துடன் மனிதாபிமான உதவிகளை தடையின்றி வழங்குவதற்கும் வழிவகுக்கும் ஒரு ஒப்பந்தத்தின் அவசரத்தையும் அவர்கள் எடுத்துரைத்துள்ளனர். மேலும் பாலஸ்தீன பிராந்தியங்களில் ஸ்திரத்தன்மை பிராந்தியம் முழுவதும் அமைதியை மீட்டெடுப்பதற்கு முக்கியமானது என்பதை இரு தலைவர்களும் உறுதிப்படுத்தியதாக ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் பெத்லகேமுக்கு தென்கிழக்கே உள்ள தொகு நகரை சேர்ந்த ஒருவரை இஸ்ரேலிய ராணுவம் கைது செய்துள்ளதாக வபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு ஜெருசலேமுக்கு வடக்கே உள்ள கலாண்டியா முகாமில் இஸ்ரேல் படைகள் நடத்திய சோதனையின் போது மற்றொரு நபரை கைது செய்துள்ளதாக பாலஸ்தீன தகவல் மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலிய ராணுவ தாக்குதல்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையில் மற்ற இடங்களிலும் பதிவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வங்கதேசத்தில் அடுத்த ஆண்டின் இறுதியில் அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கத்தில் பொதுத் தேர்தல் நடைபெறலாம் என முகமது yunus குறிப்பிட்டுள்ளார். நாட்டு மக்களுக்கு அவர் ஆற்றிய உரையில் கருத்து தெரிவிக்கையில், அனைத்து முக்கிய சீர்திருத்தங்களையும் முடித்துவிட்டு தேர்தலை நடத்துமாறு அனைவரிடமும் வேண்டுகோள் விடுத்தேன். எனினும் அரசியல் கருத்தொற்றுமை காரணமாக சில சீர்திருத்தங்களுடன் தவறுகள் இல்லாத வாக்காளர் பட்டியலின் அடிப்படையில் தேர்தலை நடத்த தீர்மானிக்கப்பட்டால் அடுத்த ஆண்டு இறுதிக்குள் தேர்தலை நடத்துவது சாத்தியமாகும் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சிரியாவில் அதிபர் பஷர் அல் அசாத்தின் படைகளுக்கு எதிராக நீண்டகாலமாக ஆயுத மோதலில் ஈடுபட்டு வந்த கிளர்ச்சியாளர்கள் நாட்டின் பெரும் பகுதிகளை கைப்பற்றியுள்ளனர். இதனையடுத்து ஐம்பது ஆண்டுகால அசாத் குடும்பத்தின் ஆட்சி முடிவுக்கு வந்துள்ளது. அதிபர் அசாத் பாதுகாப்பு கருதி நாட்டை விட்டு வெளியேறி ரஷ்யாவில் தஞ்சமடைந்துள்ளார். இந்த நிலையில் syria மீது இஸ்ரேல் நிலநடுக்க வெடிகுண்டு வீசி தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலின் போது சிரியாவில் ரிக்டர் அளவுகோலில் மூன்று புள்ளி பூஜ்ஜியம் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. பசிபிக் பெருங்கடலின் தெற்கே அமைந்துள்ள வானுவாட்டு தீவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் நியூசிலாந்திற்கு tsunami எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் குறித்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவில் ஏழு தசம் மூன்றாக பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் பீதியடைந்த மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி சாலைகளில் தஞ்சமடைந்தனர். இந்த நிலநடுக்கமானது போர்ட் விலாவிற்கு மேற்கே முப்பது கிலோமீட்டர் தொலைவில் நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர் ஆழத்தில் தாக்கியுள்ளது. இதனால் வானுவாட்டு தீவை சுற்றியுள்ள தீவுகள் மற்றும் நியூசிலாந்திற்கு tsunami எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. லண்டனில் வசித்து வந்த இந்திய வம்சாவளியை சேர்ந்த பீம்சின் கொலை வழக்கின் சந்தேக நபராக பன்னிரண்டு வயது சிறுமியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் தெரிய வருகையில் இங்கிலாந்து தலைநகர் லண்டனில் வசித்து வந்த இந்திய வம்சாவளியான பீம்சின் கோலி கடந்த செப்டம்பர் மாதம் லெய்செஸ்டர் பூங்காவிற்கு தனது செல்ல பிராணியுடன் நடைபயிற்சி மேற்கொண்டார். அப்போது அங்கிருந்த சிலர் அவரை தாக்கியதில் படுகாயமடைந்த அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இது தொடர்பாக பதினைந்து வயது சிறுவனை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். சிறுவனிடம் நடத்திய விசாரணையில் பன்னிரண்டு வயது சிறுமியும் இந்த தாக்குதலில் ஈடுபட்டது தெரியவந்துள்ளது. எனவே தற்போது அந்த சிறுமியையும் போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியுள்ளனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.